இதுதான் சாம் டாலிஷ் வீடா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்துருப்பானுங்க. இன்னைக்கு அவங்கள நான் சும்மா விட போறது இல்லை. என்ன பண்ண போறேன் பாரு.
அட டாலி, அண்ணனோட பர்த்டேக்கு வீட்டை ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணிட்டேன்.
ஆ, சூப்பரா இருக்குல்லம்மா நான் டெக்கரேட் பண்ணது.
சரிப்பா, நீ போய் உங்க அண்ணனை கூப்பிடு, நான் உள்ள போய் கேக் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அண்ணா, அண்ணா, அட அண்ணா, ஹாப்பி பர்த்டே அண்ணா.
Thank you Dalish. அம்மா எங்க?
அண்ணா, அம்மா உனக்கு உள்ள கேக் எடுத்துட்டு வர போயிருக்காங்க.
அப்படியா? இந்த டைம்ல யார் வந்து கதவு தட்டுறது?
ஏய் ஷாம், இன்னைக்கு உனக்கு பர்த்டேவா? ஏன் என்ன கூப்பிடவே இல்ல?
ஏ ஷிபா, உனக்கு எப்படி தெரியும் எனக்கு என் பர்த்டேன்னு? நீ எப்படி வந்த?
உங்க வீட்டை தாண்டி போகும்போது கேக் வாசனை வந்தது, அதான் மோப்பம் புடிச்சிட்டே உள்ள வந்துட்டேன்.
ஓ, கேக் வாசனை வந்துச்சுன்னா பர்த்டேக்கு கூப்பிடாமயே நீ வந்துருவியா?
டாலி, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது. வா சிவா, வந்து உட்காரு. ஷாமோட பர்த்டேவை கேக் வெட்டி கொண்டாடலாம்.
ஆ, இதோ வரேன் ஆண்டி.
அம்மா, இப்ப கேக் கட் பண்ணலாமா?
ஓகேப்பா, கட் பண்ணலாம். என்னாச்சு, நம்ம வீடெல்லாம் ஏன் இப்படி ஆடுது?
அம்மா, அந்த மாஸ்டர் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேம்மா.
என்னது, மறுபடியும் அந்த மாஸ்டர் நம்மளுக்கு தொல்லை கொடுக்க வந்துடுச்சா? இந்த வாட்டி அதை நான் சும்மா விட மாட்டேன்.
வாங்கம்மா, நம்ம எல்லாம் போலாம்.
வாங்க, சீக்கிரம் போலாம். எங்கடா இருக்குது அந்த மான்ஸ்டர்?
அம்மா, அது இங்கதாம்மா இருக்கும். வாங்க, நம்ம போய் தேடலாம்.
அதை நான் இன்னைக்கு சும்மா விட போறது இல்ல.
ம்.
எங்கடா இருக்குது அந்த மான்ஸ்டர்?
அம்மா, அங்க பாருங்க, அது மேல இருக்கு.
ஏ மான்ஸ்டர், மறுபடியும் எங்களுக்கு தொல்லை கொடுக்க வந்துட்டியா? நீ தைரியமான ஆளா இருந்தா கீழே வந்து நில்லு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஏய் ஆண்டி, என்னையே மிரட்டுறியா? இப்ப நான் உனக்கு யாருன்னு காட்டுறேன் பாரு.
டேய் டாலிஷே, இந்த மான்ஸ்டர் பார்க்க ரொம்ப பயமா இருக்குடா. நான் இங்க இருந்து ஓடிடுறேன்.
ஏய், நில்லு, நில்லு, ஓடாத.
ஏய், இங்க இருந்து தப்பிச்சு போக பாக்குறீங்க? உங்களை யாரும் இங்க இருந்து தப்பிச்சு விட மாட்டேன். இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு. என்கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது.
அம்மா, அந்த மான்ஸ்டர் ஷீபா ஐஸ் பால் போட்டு ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சு.
ஆண்டி, அடுத்தது உங்களுக்கு தான் என்னோட கோவம்.
அம்மா, சீக்கிரமா எனக்கு காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப குளிருது. அம்மா, என்ன காப்பாத்துங்க.
இந்த மாஸ்டருக்கு நம்மளுக்கு தொல்லை கொடுக்கறதே பெரிய வேலையா போச்சு. ஷாம், நீ கவலைப்படாது, எப்படியாவது அம்மா வந்து உன்னை காப்பாத்துறேன்.
அட, இந்த ஆண்டி என்னை விட ரொம்ப புத்திசாலியா இருக்கு. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்க.
ஏ மாஸ்டர், நீ யாருன்னு எங்களுக்கு காமிச்சிட்ட, நாங்க யாருன்னு உனக்கு காட்டுறோம் பாரு. இந்தா வாங்கிக்கோ.
இது என்ன, இந்த நெருப்பை போட்டு என் உடம்பே உருக்குறீங்களா? இருங்க, நான் இப்பவே ஃபயர் மான்ஸ்டரா மாறுறேன்.
அம்மா, அது ஐஸ் மான்ஸ்டர்ல இருந்து ஃபயர் மான்ஸ்டரா மாறிடுச்சுமா. இப்போ என்ன பண்றது?
ஏ மாஸ்டர், நீ உருவத்தை மாத்தினா நாங்க பயந்துருவோம் நினைச்சியா? உனக்கு தைரியமா இருந்தா அந்த குளத்துல நில்லு பாக்கலாம்.
ஏய், என்கிட்டயே சவால் விடுறீங்களா? என்னால நாங்க நிக்க முடியாதுன்னு பாத்தீங்களா? இப்பவே நான் நின்னு காட்டுறேன் பாருங்க. என்ன நைசா பேசி இந்த தண்ணியில இறங்கி என்ன அழிச்சிட்டீங்களா? உங்களை நான் திரும்பி வந்து பழி வாங்காத விட மாட்டேன்.
அம்மா, புத்திசாலியா பேசி அந்த மாஸ்டரை நீங்க அழிச்சிட்டீங்களேம்மா. சூப்பர்மா நீங்க.
ஏய், என்ன அழிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. எனக்கு அழிவே கிடையாது. நான் மறுபடியும் வருவேன்.